அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாஸ்து நிபுணர் துரைசாமி. வீடு வந்து நம்ம கஷ்டப்பட்டு பணம் சேர்த்தி ஒரு இடம் வாங்குகிறோம். அந்த இடத்துக்கு வந்திங்கன்னா கார்னர் சைட்டு வாங்குகிறோம். அதாவது வடக்கும் கிழக்கு சந்திக்கூடிய பகுதி, அல்லது தெற்கும் கிழக்கும் சந்திக்கூடிய பகுதி, அல்லது மேற்கும் தெற்கும் சந்திக்கூடிய பகுதி, அல்லது வடக்கும் மேற்கும் சந்திக்கூடிய பகுதி. இந்த மாதிரி கார்னர் டைப்பில் நம்ம ஒரு இடம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த விற்கிறவங்களும் பார்த்திங்கன்னா அந்த கார்னர் டைப் மட்டும் அவங்ககிட்ட ப்ரீமியம் சொல்லி அதிக விலைக்கு விற்பாங்க. ஏன்னா அது ரெண்டு பக்கம் ரோடு வருது இல்லை, அதனால் அந்த ரேட்டுக்கு அவங்க கொடுப்பாங்க. நாமளும் அதை வாங்கிக்கிறோம். ஆனால் வாங்குறப்ப என்னென்னா கவர்மெண்ட் ரூல்ஸ் படி பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வந்து வண்டி வாடகை திரும்புறதுக்காக ஸ்ப்ளே போடுவாங்க. அதாவது ஒரு 5 அடி அல்லது குறைந்தபட்சம் 4 அடி, அதிகபட்சம் வந்து 5 அடி இருக்கணும். அந்த ஸ்ப்ளே கொடுத்துருவாங்க. ஏன்னா வண்டி வரப்போ டிஸ்டர்ப் ஆகக்கூடாதுன்னு சொல்லி கவர்மெண்ட் ரூல்ஸ்லேயே அப்படி தான் வந்து அந்த இதே சைட்டே அப்படி அமைப்பாங்க. அப்படி அமைக்கும் பொழுது அந்த ஸ்ப்ளே வந்து நம்ம வந்து வாங்கிடுவோம். வாங்கிட்டு வீடு கட்டும் பொழுது திருப்பி அந்த காம்பவுண்டு நம்ம வைக்கும் பொழுது அந்த ஸ்ப்ளே வந்து அதே மாதிரி ஸ்ப்ளே அமைப்புலேயே நம்ம வச்சு வீடு கட்டிடுவோம். ஏன்னா அந்த இடத்த வந்து இருந்த அளவுக்கு நம்ம கட்டிடுவோம். பட் ஆனால் அந்த ஸ்ப்ளே வைத்து நம்ம வீடு கட்டலாமான்னா, காம்பவுண்டு கட்டலாமான்னா நிச்சயமாக ஸ்ப்ளே வைத்து நம்ம காம்பவுண்டு கட்டக்கூடாது. அப்போ என்ன பண்ணலாம்னா அந்த ஸ்ப்ளே இல்லாத மாதிரி நம்ம காம்பவுண்டு வந்து இடத்த குறைச்சி தான் நம்ம கட்டி ஆகணும். அதுதான் ரூல்ஸு. அப்படி இல்லை இந்த இடம் போகுது அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கட்டுறேன்னு நினச்சிங்கன்னா கூட அதை ஸ்ப்ளே இருக்க மாதிரி நீங்கள் கட்டிட்டீங்கன்னா, இப்போ ஸ்ப்ளே இல்லாமல் கட்டணும்னு சொல்கிறேன். ஸ்ப்ளே இல்லாமல் கட்டினா என்ன நன்மை கிடைக்கும் மட்டும் சொல்கிறேன். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த மகன், மூத்த மகள், மூத்த மருமகள், முதல் குழந்தை, முதல் பேத்தி பேரன், எல்லோரும் மூத்த மூத்த இருக்காங்களே, இவங்க எல்லாருமே சிறப்பாக இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, செழிப்பாக இருப்பாங்க, ஆரோக்கியமாக இருப்பாங்க, நிம்மதியாக இருப்பாங்க. நல்லா நிம்மதியாக நல்லா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாமே கரெக்டான டைமில் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே அவங்களுக்கு கிடைக்கும். அதாவது மூத்த மூத்த எல்லாருமே கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே இது வந்து நான் அது ஸ்ப்ளேவோடு போட்டிங்கன்னா இது நெகட்டிவாக செயல்படும். அதாவது நான் நெகட்டிவ் நான் எப்பயும் சொல்கிறதில்ல, இது நடந்துடும் அது நடந்துடும். ஏன்னா அது நெகட்டிவாக சொல்லாததுக்கு எனக்கு சிறப்பு. அதனால தான் நான் வந்து நெகட்டிவ் சொல்கிறது கிடையாது. பாசிட்டிவ் மட்டும் எடுத்துங்க. அந்த ஸ்ப்ளே இல்லாமல் நீங்கள் கட்டினீங்கன்னா இது எல்லா நல்ல விஷயமும் நடக்கும். அப்போ ஸ்ப்ளே என்ன பண்ணலாம் அப்படின்னா விட்டுட்டு முன்னாடி இருக்க பகுதியை வந்து நம்ம உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்ப்ளே இருக்குது பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி யாராவது வாஸ்து நிபுணரை அழைச்சிட்டு வந்து நீங்கள் வந்து அது எப்படி பண்ணலாம், அந்த அந்த இடத்துல ஐடியா பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் செய்கிறது தான் சிறப்பு. அந்த இடம் வந்து வேஸ்ட்டானு நினச்சி ஸ்ப்ரே போட்டுறாதீங்க. ஸ்ப்ரே போடாமல் வீடு கட்டுறதுக்கு முயற்சி செய்யுங்க.
அதுதான் ரொம்ப சிறப்பு. ஸ்ப்ளே வச்சு நீங்கள் வீடு கட்டாதீங்க. அது வந்து சரியில்லாத ஒரு வாசலில் மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொன்னால் அந்த ஸ்ப்ளே தான். ஸோ அதை வந்து இல்லாமல் நீங்கள் வந்து வீடு கட்டுறது ரொம்ப நல்லது. மேலும் பல நல்லா தகவல் தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.